கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. நம்ம இந்த வீடியோவில் செல்வ வரத்தை அதிகரிக்க, செல்வ வளம் பெருக, செல்வ வளம் ஏற்பட வசிய மந்திரம், அது யட்சினி வசிய மந்திரம் பார்க்க போகிறோம். யட்சினி என்பவர்கள் மோகினி கந்தர்வர்கள் போன்று யட்சினியும் ஒரு தேவதையே. சரியான முறையில் இவர்களை தாயாக நினைத்து நாம் வழிபட்டு வந்தோம் என்றால் இவர்கள் நம் கூடயே இருந்து செல்வ வளத்தை தருபவர்கள். இவர் இந்த யட்சினியை குபேர யட்சினி என கூறுவார்கள். இவர்கள் அட்சய பாத்திரத்தோடு நமக்கு காட்சி தருவார்கள். இந்த யட்சினி மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். செல்வ செழிப்பையும் தனவசியத்தையும் நமக்கு கொடுக்குறவங்க. எங்கே இருந்தாட்டும் செல்வம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். செய்கிற தொழில்கள் நல்ல விருத்தி அடைஞ்சு செல்வ வளம் எப்பவும் இருக்கும். இவங்க நம்ம கூட இருக்க தட்டியும் இவர்கள் நம்மள்கிட்ட ஒரு பொருள் கொடுப்பாங்க. அந்த பொருள் நம்ம கையில் இருக்க தட்டியும் செல்வ வளம் நம்மள்கிட்ட நிலச்சி இருக்கும். அந்த செல் அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத எந்த சித்தர்களும் வெளிப்படுத்தவில்லை, எந்த நூட்களிலும் இல்லை. அதை இவங்களை சித்தி பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எந்த பொருள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இவங்களை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் இவங்களை நேர்மையான முறையில் சித்தி பண்ணி வச்சுக்கிறணும். எந்த ஒரு கெட்ட எண்ணங்களோட இருக்கக்கூடாது. அது அப்படி இருந்து இவங்களை சித்தி பண்ணோம் அப்படின்னா நம்மிடம் செல்வ வளம் குமிஞ்சு கிடக்கும். அந்த செல்வ வளத்தை பெறுவதற்கு இவர்கள் குபேரனோட அட்சய பாத்திரத்தோட நமக்கு தோண்டுவார்கள். அந்த இவர்களோட அந்த மந்திரத்தை நாம் படித்து அந்த மந்திரத்தை பூஜை செய்து ஒரு அமாவாசையின் மறுநாள், அதாவது ஒளி தோன்றும் நாள், அமாவாசைக்கு மறுநாள் வந்து ஒளி தோன்றும். அன்னைக்கு வீட்டில் வடக்கு முகமாக ஒரு நெய் விளக்கு ஏற்றி அந்த ஒரு படையல் போடணும். அந்த படையலில் அஞ்சு வகை சாதம் வைக்கணும். அஞ்சு வகை சாதம் வச்சு படையல் போட்டு கும்பம், கும்பம் தெரியும்ல, கும்பம் தான் எப்படி வைக்கணும்னு, ஒரு கும்பம் ஒரு ரெடி பண்ணி நவதானியங்கள், ஒரு வாழை இலையில் நவதானியங்கள் அல்லது நெல் பரப்பி அந்த நெல்லின் மேலே இந்த கும்பத்தை வைத்து அதன் பக்கத்திலேயே அஞ்சு வகை சாதத்தை படையலாக படைச்சி இவங்களை மனதார வேண்டி லட்சத்தி எட்டு முறை மேலே கொடுக்கப்பட்டிருக்குள்ள அந்த மந்திரத்தை நாம் உரு ஏற்றி ஜபம் செய்து வந்தால், அதற்காக தினம் இத்தனை முறை அப்படின்னு கிடையாது, உங்களுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லிக்கிறலாம், சொல்லிட்டு வரலாம். இந்த மந்திர லட்சத்தி எட்டு முறை உருப்போட தட்டியும் தினம் இது போன்று அந்த படையல் வச்சு அஞ்சு வகை படையல் வச்சு நம்ம கும்பத்தை வாழலையில் வச்சு வடக்கு முகமாக அமர்ந்து பூஜை ரூமில் வடக்கு முகமாக அமர்ந்து ஒரு நெய் விளக்கு ஏற்றி நம்ம வணங்கிட்டு வரணும். அப்படி நம்ம வணங்கிட்டு அது நம்ம மந்திரம் சொல்லிட்டு வந்தால் தினம் இத்தனை முறைன்னு இல்லை, ஒரு நூற்றி எட்டு முறை ஆயிரத்தெட்டு முறை கூட சொல்லிட்டு வரலாம். எவ்வளவு குயிக்காக நம்ம அந்த லட்சத்தி எட்டு முறை மந்திரம் சொல்கிறோமோ அவ்வளவு குயிக்காக இவர்களோட காட்சி நமக்கு கிடைக்கும். அவர்கள் தோன்றும்போது அச்சய பாத்திர அச்சய பாத்திரத்தோடு நமக்கு காட்சி கொடுப்பார்கள். அப்படி அச்சய பாத்திரத்தோடு காட்சி கொடுக்கும் தாய் தேவி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பொருள் தருவாங்க. அந்த பொருள் என்ன பொருள் அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது. அதை இவர்களை சித்தி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பொருள் எப்பவும் நம்ம கை கையிலேயே இருக்கணும். அந்த பொருள் நம் நம் வசம் இருக்கத்தட்டியும் செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது. எங்கிருந்தாலும் செல்வம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். செய்கிற தொழில்களிலும் விருத்தி கிடைக்கும். வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கை வாழலாம். அது அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஓம் க்ளீம் லம் சிங் வங் குபேர யட்சிகா தானும் மமவசம் குரு குரு சுவாகா. வாழ்க வளத்தோடு. இந்த தேவியை அன்னையாக பாவித்து நாம் வணங்கி வணங்கிட்டு வரணும். அப்படி வணங்கிட்டு வந்தோம்னா இவங்களோட அருட்கடாட்சம் நமக்கு எப்பவும் இருக்கும். அவங்க கொடுத்த பொருளை மிக பாதுகாப்பாக யாருக்கும் சொல்லாமல், கெட்டின மனைவியை மனைவிக்கு கூட தெரியப்படுத்தக்கூடாது, அப்படி வச்சுருக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வள.